அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தனி சிறப்புகள் பத்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்னை அவர்கள் பிறந்ததிலிருந்து ஒரு தடவை கூட சிலை வணக்கம் மேற்கொண்டதில்லை. வஹி இறங்கிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட முதல் பார்வையாளரும் வரலாற்றில் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றவரும் அன்னை அவர்களே. இவ்வுலகில் வாழும்போது சொர்க்கவாதி என்ற செய்தி பகரப்பட்டவர்கள். வவஜதக ஆ இலன் ஃபஅனா என்ற திருமறை வசனம் இறங்குவதற்கு காரணமானவர். ஏனெனில் ஏழையாக வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களை திருமணம் முடித்ததற்கு பிறகுதான் செல்வந்தரானார்கள். இவர்களின் திருமணத்தின் போது வானிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அதில் இறைவன் நபி அவர்களுக்கு அன்னை கத்தீஜாவை திருமணம் முடித்து வைத்தான். அவ்விருவரும் உண்மையாளர்கள் என்ற அச்சத்தத்தை அனைவரும் கேட்டார்கள். அன்னை அவர்கள் மறைந்த போது அந்த ஆண்டு கவலைக்குரிய ஆண்டு என்று பெயர் வைக்கப்பட்டது. அஹ்லுல் பைத்தனில் முதன்மையானவராக இறைவன் ஆக்கினான். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆசியா ஃபிரௌனின் மனைவி, அன்னை ஹாஜிரா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி, அன்னை குல்தும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரி ஆகியோர் அன்னை அவர்களிடம் ஆஜராகி பிரசவம் பார்த்து அதன் மூலம் பிறந்தவர்களே அன்னை ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். குப்ரா மிகப்பெரிய பெண்மணி என்று பெயர் பெற்றவர்கள். அன்னை அவர்களை நல்லடக்கம் செய்யும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் இறங்கி நல்லடக்கம் செய்தார்கள். அவர்களுக்கு சொர்க்கத்தில் இருந்து கஃன் துணி கொண்டு வரப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.